ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மீண்டும் பழைய ஓய்வூதியம் பெறுவது குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசு கடந்த 2003ஆம் ஆண்டு முதல் புதிய பங்களிப்பு ஓய்வூதியத்தை நடைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் பழைய pension முறையை தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டும் வராங்க. ஆனால் திமுக அரசு தனது தேர்தல் வாக்குறுதியிலேயே ஆட்சிக்கு வந்ததும் மீண்டும் பழைய ஓய்வூதியம் தொடரும் என அறிவித்திருந்தது. ஆனால் அதை தற்போது வரை செயல்படுத்தாததால் ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு அந்த குழுவானது இந்த மாத இறுதிக்குள் அதன் முடிவை சமர்ப்பிக்கும் என அறிவித்துள்ளது. இந்த நிலையில் வரும் அக்டோபர் 1ஆம் தேதியே இதற்கான அறிவிப்பும் வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது பழைய pension அல்லது அதற்கு இணையான ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ கூடிய விரைவிலேயே அரசு ஊழியர்களுக்கு ஒரு நல்ல செய்தியும் கிடைக்க போகுது.